வணக்கம் அன்பு உள்ளங்களே, 48 நாள் விரதம் எப்போது துவங்க வேண்டும்? தைப்பூசத்திற்கு முந்தைய 48 நாட்கள் விரதம் துவங்கி முருகபக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்கிறவர்கள் முருக பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த 48 நாள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். 2025ஆம் ஆண்டில் பிப்ரவரி 11ஆம் தேதி thaipoosam வருகிறது. அதனால் முருகனுக்கு 48 நாள் thaipoosa viratham இருக்க விரும்புபவர்கள் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி 11ஆம் தேதி வரை மொத்தம் 48 நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். விரதம் துவங்கும் முறை. டிசம்பர் 25ஆம் தேதியன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் Murugan கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்குங்கள். நைவேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம் வைத்து அல்லது சிறிது கற்கண்டு வைத்து விரதத்தை துவங்கலாம். விரதம் இருக்கும் முறை. தினமும் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருக பெருமானுக்கு மந்திரங்களை சொல்லி விரதம் கடைபிடிக்கலாம். எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீறு வைக்கும் போது மட்டுமின்றி எப்போதும் மனதிற்குள் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் 48 நாட்களும் முடிந்தால் ஒருவேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் 3 வேளையும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் 48 நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல், யாரிடமும் கோபம் கொள்ளாமல், அமைதியாக சாந்த குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பெண்களுக்கான விரத முறைகள். இந்த விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமில்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்து விட்டு விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். தினமும் காலையிலேயே எழுந்து குளித்து விட வேண்டும். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருக பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிக மிக விசேஷமானதாகும். 48 நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் செய்ய வேண்டியது. 48 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாட்கள் thaipoosa viratham இருக்கலாம். இவர்கள் ஜனவரி 22ஆம் தேதி விரதத்தை துவக்கி பிப்ரவரி 11ஆம் தேதி வரை விரதத்தை தொடரலாம்.
உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும். thaipoosam அன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபட்டு, அன்று மாலை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் Murugan கோவிலுக்கு சென்று தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்து விட்டும் வரலாம். 48 நாள் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த 48 நாட்கள் முருக பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் Murugan உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்திச் சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடம் இருப்பது மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.